சார்ந்த மாணவ மாணவி வணக்கம். நான் கெமிஸ்ட்ரி டீச்சர் சுரேஷ்குமார் பேசுகிறேன். இப்போ இந்த போன வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஆர பகிர்வு சார்பு பார்த்தோம், ரேடியல் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் பார்த்தோம். இப்போ வந்து கோண பகிர்வு சார்பு ஆங்குலர் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு இரண்டு பக்கம் தான் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளானது தான். பார்க்கும்போது வரைபடம் இது பார்க்குறது புரியாத மாதிரி இருக்கும். சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆர்பிட்டாலினுடைய திசையை அந்த டைரெக்ஷனை மென்ஷன் பண்ணக்கூடியது தான் இது. ஓகேங்களா? இப்போ ஒரு அணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கோள வடிவத்தில் ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய உட்கருவை சுற்றி வட்டப்பாதையில் எலக்ட்ரான் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை கண்டுபிடிக்கக்கூடிய நிகழ்தகவுல ஏற்படக்கூடிய மாறுபாடு வந்து கோண உந்த கோண எண்ணை பொறுத்து அமையும். இப்போ ஒன் எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல் மதிப்பு ஜீரோ, அதாவது கோண உந்த கோணம் ஜீரோ, காந்த கோணம் என் எம்ங்கிறது zero, F theta equal to one divide by root two. அதே ஜி ஆஃப் பை அப்போ பார்த்தீங்கன்னா one divide by root two pi. ஓகேங்களா? இதை ரெண்டையும் நம்ம பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்கணும்னா இதான் என்னது கோண பகிர்வு சார்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா one divide by two into root pi. இது எப்படி சார் புதுசாக இருக்குது அப்படின்னா, இந்த எஃப் ஆஃப் தீட்டாவையும் ஜி ஆஃப் பையவும் ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டையும் பெருக்கும்போது எப்படி பெருக்கணும்னா F of theta into G of pi equal to one divide by root two into one divide by root two pi பெருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பெருக்கும்போது ஒன்று தான் கிடைக்கும். ரூட் டூவையும் ரூட் டூவையும் பெருக்குனா டூ கிடைக்கும். பை வந்து பார்த்தீங்கன்னா ரூட் டூக்குள்ளே தான் இருக்குது, ரூட்டுக்குள்ளே தான் பை இருக்குது, அதனால் ரூட் பை வருது. இது எப்படி வரும்னா one divide by two into root pi கிடைக்கிது. இதுக்கு சமங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கோணம் தீட்டா மற்றும் சையை சார்ந்து அமையாது. ஓகேங்களா? இப்போ தீட்டா பை அப்படிங்கிறது கோணத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா அது கோணத்தை குறிக்கக்கூடியது தான். இப்போ எலக்ட்ரானை கண்டறியக்கூடிய நிகழ்தகவு பார்த்திங்கன்னா அணுக்கருவிலிருந்து இருக்கக்கூடிய திசையை பொறுத்து அமையிறதில்லை. அதாவது எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவானது ஆரத்தை பொறுத்து அமையும், ஆனால் கோணத்தை பொறுத்து திசையை பொறுத்து அணுக்கருவிலிருந்து எலக்ட்ரான் இருக்கக்கூடிய திசையை பொறுத்து அமையறதில்லை. இதை பொ இதை மூலம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா எஸ் ஆர்பிட்டாலினுடைய வடிவம் ஒரு சீர்மை கோலமாக இருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. ஓகேங்களா? படம் ரெண்டு புள்ளி ஏழு இதில் பார்த்தீங்கன்னா ஒன் எஸ் ஆர்பிட்டால், அடுத்தது ஒன் எஸ் ஆர்பிட்டாலுக்கு சின்ன ரவுண்டாக கொடுத்துருக்காங்க, அடுத்து டூ எஸ் ஆர்பிட்டால், அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ எஸ் ஆர்பிட்டாலினுடைய வடிவத்தை கொடுத்துருக்காங்க.
ஒன் எஸ் ஆர்பிட்டால் கொடுத்துருக்காங்கன்னா பக்கத்துலேயே அதனுடைய அரைக்கோள வடிவம் கொடுத்துருக்காங்க. அதை ரெண்டாக கட் பண்ணி பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கற்பனையில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒன் எஸ் ஆர்பிட்டால். இதை கட் பண்ணி பார்த்தோம்னா ஒன் எஸ் ஆர்பிட்டாலுடைய அரைக்கோள வடிவமாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியுது, ஒரு பால் மாதிரி இருக்குது. அதில் வந்து நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணிக்கலாம்னா எக்ஸ் ஒய் இசட் ஹெச் கிராஃப் வரையும் போது பார்த்துருப்பீங்க. இது எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச்சில் வந்து ஒரு ஒரு வேல் மாதிரி ஒரு வேல் குத்தி வச்சுருக்கு நிலத்தில், அது நடுவில் பால் இருக்குது அப்படின்னா அந்த பாலில் ஒரு பக்கத்துலேருந்து எக்ஸ்ஹெச்சையும் ஒரு பக்கத்தில் இன்னொரு அம்பையும் இன்னொரு வேலையும் இன்னொரு பக்கத்துலேருந்து ஒய்யை இதையும் குத்தி வச்ச மாதிரி இருக்குது. அப்போ மூன்று வேல் கம்பு குத்தி இருந்தால் நிலத்தில் ஒரு பாலில் மூணு வேல் கம்பு குத்தி இருந்தால் எப்படி இருக்குன்னு க க அதாவது கற்பனை பண்ணி பாருங்கள். இது மாதிரி அணுவினுடைய படம் இருக்கும் இல்லை, அணு இந்த மாதிரி நம்ம க கருதலாம். இப்போ அரைக்கோள வடிவமாக இருக்கும்போது எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் இசட்ஹெச்சினுடைய வடிவம் இந்த மாதிரி இருக்கும். அதாவது எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் வந்து இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவே டூ எஸ் ஆர்பிட்டாலுக்கு டூ எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன் எஸ் ஆர்பிட்டால் பார்த்தீங்கன்னா நடுவில் வெள்ளையாக இருக்கக்கூடியது அணுவினுடைய உட்கரு, வெளிப்பகுதியில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆர ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டால். ஓகேங்களா? அதில் தான் எலக்ட்ரான் இருக்குது, அந்த ஆரஞ்சு பகுதியில் தான் எலக்ட்ரான் இருக்குது. இதுவே இரண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா இது டூ எஸ் ஆர்பிட்டால். அணுவினுடைய மையப்பகுதி உட்கருவில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு நிற ஒரு கோள வடிவம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் எஸ் ஆர்பிட்டால். அடுத்து பார்த்தீங்கன்னா கணு அப்படின்னு கொடுத்துருக்கிறது ஒரு வெற்றிடம். அதுக்கடுத்து ஆரஞ்சு கடைசியாக இருக்கிறது டூ எஸ் ஆர்பிட்டால். அப்போ நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதி உட்கரு, அடுத்து ஆரஞ்சு பகுதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் எஸ் ஆர்பிட்டால், கடைசி ஆரஞ்சு இருக்கிறது பார்த்திங்கன்னா டூ எஸ் ஆர்பிட்டால். ஓகேங்களா? அப்போ அந்த எக்ஸ்ஹெச் கொடுத்துருக்காங்கல்ல, எக்ஸ்ஹெச் இந்த பாலில் குத்தி இந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்தால் அதுவும் அதுதான் அணுக்கருவினுடைய மையம். அந்த பகுதியிலிருந்து இப்போ உதாரணத்துக்கு ஒய்ஹெச் நோக்கி போகும் பொழுது எலக்ட்ரானிக் காண்பதற்கான நிகழ்தகவு பற்றி தான் நம்ம போனதில் பார்த்தோம், ஆர பங்கீட்டு சார்பில். ஓகேங்களா? இப்போ டூ எஸ் ஆர்பிட்டாலுக்கு எத்தனை கணுக்கள் இருக்குது? நோடல் சர்ஃபேஸ்னால் ஒன்று இருக்குது. அதாவது வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி வெற்றிடம், அங்கே வந்து எலக்ட்ரான் இருக்கிறது இல்லை, அதுதான் நோடல் கணு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா three S orbital. Three S ஆர்பிட்டாலை cut பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு இரண்டு கணுக்கள் இருக்குது, இரண்டு நோடல் இருக்குது. ஒன் எஸ் ஆர்பிட்டால் எக்ஸ்ஹெச் வருது பார்த்தீங்கன்னா உட்கருவில் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதான் எக்ஸ்ஹெச்சின்னு போட்டிருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஒயிட்டாக இருக்கிறது உட்கரு. அதுக்கடுத்து ஆரஞ்சு பகுதி வந்து ஒன் எஸ்ஸு. அடுத்த ஒரு வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா முதல் கணு. அடுத்து ஆரஞ்சு பகுதி இரண்டாவது எஸ் டூ எஸ் ஆர்பிட்டால். அடுத்து வெள்ளையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாவது கணு. அடுத்து கடைசியாக இருக்கிறது ஆரஞ்சு பகுதி. அது கடைசியாக இருக்கிற ஆரஞ்சு பகுதி தான் த்ரீ எஸ் ஆர்பிட்டால். ஓகேங்களா? சரி, அப்போ த்ரீ எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குன்னா இரண்டு கணுக்கள் இருக்குது. அதான் என் மைனஸ் ஒன்றுன்னு சொன்னோம். த்ரீ எஸ்னால் த்ரீங்கிறது என்ன குறிக்கும். அப்போ எண்ணில் வந்து மூணு கொடுத்தோம்னா மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. அப்போ இரண்டு கணுக்கள் இருக்குங்கிறது இது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ அப்போ எஸ் ஆர்பிட்டாலுக்கு வந்து சீர்மை கோள வடிவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து எந்த திசையில் போனாலும் எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு இருக்குது. ஓகேங்களா? இந்த திசைன்னு தான் கிடையாது, எல்லா திசையில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து அதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா திசையினை பொறுத்து எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு திசையை பொறுத்து அமையறதில்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எஸ் ஆர்பிட்டாலுக்கு. ஓகேங்களா? அதுவே பி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா எல் மதிப்பு ஒன்று, அப்போ எம் மதிப்பு பார்த்தீங்கன்னா எல் ஒன்றுனா எம்மில் பார்த்தீங்கன்னா மூணு மதிப்பு வரும். மைனஸ் ஒன்று, ஜீரோ, ப்ளஸ் ஒன்று. எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்க்கும் பொழுது இந்த F of theta G of பையில் இப்படி இருந்தது. தி பி ஆர்பிட்டால் பார்க்கும்போது ரொம்ப சிக்கலாக இருக்கும், ரொம்ப காம்ப்ளிகேட்டட்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது அங்கே வந்து விவரிக்கப்படலை. ஏன்னா டுவெல் லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு இது ரொம்ப இந்த அளவுக்கு தேவையில்லை, டஃப்பானது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு கொடுக்கலைங்க. இப்போ பிஆர் இவங்க சும்மா மேலோட்டமாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் இதை ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதை ரொம்ப மெமரி பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பி ஆர்பிட்டாலுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை மூணு பி ஆர்பிட்டால். ஓகேங்களா? பிஎக்ஸ், பிஒய், பிஇசட் மூன்று பி ஆர்பிட்டால்கள் இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதை மடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, லோப்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டம்பல் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎக்ஸ் ஆர்பிட்டால் அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட்டில் எக்ஸ் அச்சில் அந்த ஆர்பிட்டால் மடல்கள் இருக்கும். டம்பல் ஷேப்னு டம்பல் வடிவம்னு சொல்லுவாங்க. இப்போ தம்பிள்ஸ்ன்னு சொல்கிறோம்ல பார்த்தீங்களா, அந்த தம்பிள்ஸ் எடுக்கும்போது நடுப்பகுதியில் கொஞ்சம் கைப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். மீதி இரண்டு பக்கத்துலேயும் இரண்டு பால் ஷேப்பில் இரண்டு உருண்டை வடிவத்தில் இருக்கும். ஓகேங்களா? அது போல் தான் ஒன்று பிங்க் கலரில் ஒன்றும், ஒன்று லைட் க்ரீன் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இரண்டுக்கும் நடுப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா மூன்று அச்சுக்களும் சந்திக்கக்கூடிய இடம், ஆய அச்சு ஜீரோ ஜீரோ இருக்கும். ஓகேங்களா?
சரி, இப்போ இது எக்ஸ்ஹெச்சில் அமைஞ்சதுனால இந்த மடல் இந்த மடல்கள் வந்து எக்ஸ்ஹெச்சில் அமைஞ்சதுனால இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஏ பி பிஎக்ஸ் ஆர்பிட்டால்னு சொல்லுவோம். அப்போ எக்ஸ் ஆர்பிட்டால் இது அமைஞ்சதுனால கணுத்தளம் பார்த்திங்கன்னா ஒய் இசட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்போ பால் ஒன்று நேராக இருக்குதுன்னா அதில் எக்ஸ்ஹெச் வந்து நடுவில் குத்திக்கிட்டு இருக்குது. ஒரு வேலில் நடுவில் பாலை வந்து பாலில் ஒரு வேலில் குத்துன மாதிரி இருக்குது எக்ஸ்ஹெச். அப்போ ஒய்யும் இசட்டும் அந்த ரெண்டு பாலுக்கு நடுவில் தான் இருக்கும். அந்த கைப்பிடின்னு சொன்னால அந்த மாதிரி பகுதியில் தான் ஒய் இசட் இருக்கும். அதனால் கணுத்தளம் ஒய் இசட். அப்படின்னா ஒய் இசட் அச்சில் எலக்ட்ரான்களை காண்பதற்கான நிகழ்தகவு பூஜ்ஜியம். அங்கே எலக்ட்ரான் இருக்காது ஒய் இசட் அச்சில். அதே போல் பிஎக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பிஒய் ஆர்பிட்டாலில் பார்த்தோம் அப்படின்னா கணுத்தளம் எக்ஸ்இசட் அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்களாலே தெரியும். இப்போ ஒய்ஹெச்சில் இந்த பால் குத்துன மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மடல்கள் ஒய்ஹெச்சில் இருக்கிறதுனால இசட் அச்சிலையும் எக்ஸ் அச்சிலையும் இந்த எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு பூஜ்ஜியம். அங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் இருக்காது. இந்த மடல்கள் எக்ஸ் அதாவது எக்ஸ் இசட் அச்சில் இருக்காது. ஓகேங்களா? அந்த அம்புக்குறியில் படாது. சரி, இப்போ இந்த இரண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸு இசட்டு இதுதான் கணுத்தளங்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் மாதிரி வச்சு கட் பண்ணி ரெண்டுக்கு நடுவில் வச்சு பிரித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி காமிச்சிருக்காங்க. நீங்கள் இதை கற்பனை பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இதுதான் ஒரு நோடல் ஒரு கணுத்தளம்னு சொல்கிறாங்க. அப்போ டூ பி ஆர்பிட்டாலுக்கு ஒரு கணுத்தளங்கிறது காரணம் இந்த ஒரு ஸ்க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு திரைமறைப்பு மாதிரி. அதுதான். அதே போல் பிஇசட் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இசட் ஆர்பிட்டாலில் வந்து இந்த மடல்கள் அமைஞ்சிருக்கு. எக்ஸு ஒய் இது வந்து பார்த்திங்கன்னா கணுத்தளம். அங்கே வந்து எலக்ட்ரான் காண்பது நிகழ்தகவு பூஜ்ஜியம். ஓகேங்களா? சரி, அப்போ டூ பி ஆர்பிட்டாலுக்கு கணுத்தளம் நோடல் பிளேன் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் டி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ டி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா எல் மதிப்பு இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எல் மதிப்பு இரண்டு, கோணம் வந்த கோணம் எண் இரண்டு டி ஆர்பிட்டாலுக்கு அப்படின்னா எம் மதிப்பு காந்த கோணம் எண் எவ்வளோ வரும்? ஐந்து வரும். எப்படின்னா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு இந்த மாதிரி வரும். இப்போ டி ஆர்பிட்டாலினுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா குளோவர் இலை வடிவம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு டம்பல் வடிவம்னு சொன்னோம் எஸ்பி ஆர்பிட்டாலுக்கு. அதுவே இரண்டு டம்பல் வடிவம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஒரு இரண்டு ஒரு டம்பல் வடிவம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு எக்ஸ்ஹெச்சில் டம்பல் வடிவம் இருக்குன்னா அப்போ அதுக்கு நேராக ஆப்போசிட்டாக அதுக்கு ஒய்ஹெச் நான்கு பி ஆர்பிட்டால்னால் இரண்டு மடல்கள் இருக்கும்.
வடிவத்தில் இருக்குது. இசட் மற்றும் டிஇசட்எக்ஸ் ஆகிய ஐந்து ஆர்பிட்டால்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ த்ரீ டி ஆர்பிட்டாலில் பார்த்தீங்கன்னா இரண்டு கணுத்தளங்கள் இருக்குது. இப்போ டூ பி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணுத்தளம் இருக்குதுன்னு சொன்னோம். த்ரீ டி ஆர்பிட்டாலுக்கு இரண்டு கணுத்தளங்கள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டி எக்ஸ் ஒயினுடைய வரைபடம். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரீன் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஒய்ஹெச்லேருந்து போகிற மாதிரி ஒன்றும், அந்த எக்ஸ்ஹெச்லேருந்து போகிற மாதிரி ஒன்றும் பார்த்தீங்கன்னாவே இது இருக்குது. எம் அப்படின்னா மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு வரைக்கும் போகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆர்பிட்டால்கள் இருக்குது. ஓகேங்களா? அது ஏழு ஆர்பிட்டால் என்னென்னா F of Y three X square minus Y square, F Z X square minus Y square, மூணாவது பார்த்தீங்கன்னா எஃப்ஒய் இசட் ஸ்கொயர், நாலாவது எஃப்இசட் க்யூப், அஞ்சாவது எஃப்எக்ஸ் இசட் ஸ்கொயர், ஆறாவது F of X Y Z, ஏழாவது F of X X square minus three Y ஸ்கொயர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆர்பிட்டாலுடைய வடிவங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படங்கள்லாம் நீங்கள் எஃப் ஆர்பிட்டாலுடைய வடிவங்கள் வரைகிறது ரொம்ப கஷ்டம். இது ரொம்ப ரீசெண்டாக இந்த இதில் தான் புதுசாக கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் டைமு. இது ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ பி ஆர்பிட்டாலுக்கு இரண்டு மடல்கள்னோம், டி ஆர்பிட்டாலுக்கு நான்குன்னு சொன்னோம், எஃப் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மடல்கள் கொடுத்துருக்காங்க. இதை முடிஞ்சால் கற்பனை பண்ணி வரைஞ்சி பாருங்கள். ஓகேங்களா? இது எஃப் ஆர்பிட்டாலினுடைய வடிவங்கள். சரி, இப்போ ஆர்பிட்டாலினுடைய வடிவங்களில் கோண பகிர்வு சார்பு பார்த்தோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா சொல்லக்கூடியது. திசையை சொல்லக்கூடியது மூலம் அதனுடைய ஆர்பிட்டாலினுடைய வடிவங்கள் பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியும். எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்திங்கன்னா கோள வடிவம் மெயினாக, பி ஆர்பிட்டாலுக்கு பார்த்திங்கன்னா டம்பல் வடிவம், டி ஆர்பிட்டாலுக்கு பார்த்திங்கன்னா குளோவர் இலை வடிவம். ஓகேங்களா? இதை இது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. நம்ம அடுத்த வகுப்பில் ஆர்பிட்டால்களின் ஆற்றல்கள் அதை பற்றி பார்க்கலாம். வணக்கம், நன்றி.